வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியா லொக்கேட்டாக இருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டி டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா palladam to Udumalai main road வந்துங்க நாலரை கிலோமீட்டருங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு கட்டோட பேஸே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு அடி பக்கம் வருங்க. சுற்றியும் வந்து பென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு ஏழரை சர்வீஸ் மட்டும் ஒன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. பக்கத்துலேயே பார்த்து சுற்றியுமே வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டு கிழவரம் வடா சைடெலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு சுற்றியுமேங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. தோப்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குது பாருங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி பர்பஸுக்கு, குடோன் பர்பஸுக்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெதம்பட்டி டு உடுமலை மே உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டிலேருந்து ரெண்டரை கிலோமீட்டருங்க. பழம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டருங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட் இருக்க தென்னந்தோப்புங்க இது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு கம்பெனிஸ் இருக்குதுங்க. நம்ம வாங்கி கம்பெனிக்கு வந்து இது ஏற்ற பூமிங்க. வாங்கி தோட்டம் மட்டும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க. ஒரு ஏழரை சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. அது போக பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ரெண்டு ஏக்கரை முப்பது சென்ட் சேர்த்து ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி கடை ரெண்டரை கிலோமீட்டருங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. வாங்கி தோட்டம் மட்டும் அப்படின்னா நம்ம கிணறு மட்டும் ஒன்று வெட்டுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஏழரை சர்வீஸ் ஆல்ரெடி இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு ஏரியா தாங்க. இந்த லேண்டுக்கு பின்னாடி பாருங்க, மே மேவார் சைடுங்க இது. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ரேட் வந்து ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.